வணக்கம். உலகளாவிய சுவாரஸ்யமிக்க ஆர்வமான தகவல்களை தேடியறிந்து அவற்றை தொகுத்து வழங்கக்கூடிய Aarva guru சேனலினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த உலகம் முழுக்க ஆராய்ந்தாலும் ஞானம், சாந்தம், கருணை, தியானம் எல்லாத்தையுமே ஒன்றிணைக்கிற வகையில் ஒரு சிலை இருக்குதா அப்படின்னு தேடி பார்த்தோம்னா புத்தர் சிலையை தான் சொல்லலாம். அப்போ அந்த புத்தர் சிலைகளை நம்ம பொதுவாக வீடுகளில், பொதுவெளிகளில், பௌத்த விகாரைகளில் கண்டிருப்போம். அப்போ அந்த புத்தர் சிலைக்கு பின்னால் இருக்க ஆன்மீக அறிவியல் பூர்வமான விடயங்கள் என்னன்னு சொல்லி முழுக்க முழுக்க நம்ம ஆராய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கௌதம புத்தரோட வரலாற்றை திருப்பி பார்த்தோமாண்டா, தான் ஞானம் அடைந்த பிறகு பல ஆயிரக்கணக்கான சீடர்கள் தனக்கு இருந்த போதிலும் தன்னை ஒரு கடவுளாகவோ அல்லது கடவுளின் தூதனாகவோ கடவுளின் அவதாரமாகவோ கருதியதே கிடையாதாம். நான் புத்தன், நீயும் புத்தனாகலாம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு போதனையை போதிச்ச ஒரு போதகராக மட்டுமே வாழ்ந்தாராம். அப்போ ஒரு போதகரை எப்போது சிலையாக்குனாங்கன்னு பார்த்தா, புத்த பகவான் மரணிச்சு பல ஆண்டுகள் கழிச்சு தான் முதல் முதலாக புத்தர் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுச்சாம். அதுவும் பண்டைய இந்திய காந்தாரா அப்படின்னு சொல்லப்படுற பகுதிகளில் முதல் முதலாக புத்தரின் போதனைகளை அடிப்படையாக வச்சு, அதாவது அன்பையும் கருணையையும் சாந்தத்தையும் போதிச்ச ஒருவருடைய உருவமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு முதல் முதலாக புத்தர் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுச்சாம். அது வரைக்கும் கூட புனித போதி மரத்தையும் புனித தாதுக்களையும் அதோடு சேர்த்து பாதச்சுவடுகள், பௌத்த சின்னங்களையும் தான் வழிபட்டு வந்தார்களாம். புத்த தாதுக்கள் தொடர்பான மிகவும் சுவாரஸ்யமான ஆர்வமிக்க தகவல்கள் அதிகமாகவே இருக்குது. இன்று வரை கூட உலக நாடுகளில் புத்தருடைய பல் மற்றும் கேசம், எலும்புகளை தாதுக்களாக வச்சு வழிபடுறாங்களாம். இது தொடர்பான மிகவும் சுவாரஸ்யமான தகவல்களையும் தொகுத்து தருவதற்கு Aarva guru சேனல் தயாராகவே இருக்குது. அது வரைக்கும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். புத்தர் சிலைகள் வடிவமைக்கப்பட்ட பிறகு அந்த உருவத்தில் ஒரு சக்தியை உணர்ந்த பௌத்தர்கள் அந்த உருவம் தன்னை தியானத்திற்கு அழைத்து செல்வதனையும் புத்தரின் போதனைகளை நினைவுபடுத்துவதையும் தன்னை நேர்முக எண்ணத்திற்கு செலுத்துவதனையும் அந்த புத்தர் சிலைகள் வைக்கப்படும் இடத்தில் அமைதி சாந்தம் நிலவுவதையும் உணர்ந்த பௌத்தர்கள் அதை பல அளவுகளிலும் பல உலோக பொருட்களிலும் பல வடிவங்களிலும் தயாரித்து அதன் வீடுகளிலும் பொதுவெளிகளிலும் பௌத்த விகாரைகளிலும் வைத்தார்களாம். அது மட்டுமின்றி புத்தர் சிலைகளின் முன் அமர்ந்து தியானம் செய்யும் போது புத்தருடைய இயல்புகள் தம்முள் பரவுவதையும் அவதானித்தார்களாம். இது எவ்வாறென Aarva guru சேனல் ஆராய்ந்த போது ஒரு முக்கிய விடயத்தை தேடி அறிந்தது. நாம் பெரும்பாலும் யாரை பின்பற்றுகிறோமோ அவருடைய இயல்புகள் நம்முள் பரவுவதை அவதானிக்கலாம். ஒரு பெரியவரையோ அல்லது ஒரு பிரபலத்தையோ நாம் பின்பற்றும் போது அவருடைய இயல்புகள் நம்மை அறியாமலே நம்முள் பரவும். இதை தான் சுவாமி விவேகானந்தர் கூட ஒரு கூற்றில் தெளிவாக கூறியுள்ளார். அதாவது, நீ எதனை நினைத்து தியானம் செய்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய் என்று. ஒரு சிங்கத்தை நீ நினைத்து தியானம் செய்வாயாக இருந்தால் அந்த சிங்கத்தின் இதய பலத்தினை நீ பெறுவாய் என்று சுவாமி விவேகானந்தரும் சொல்லியிருக்கின்றார்.
மட்டும் இல்லாமல் புத்தர் சிலைகளை வடிவமைக்கும் போது அந்த பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றிணைக்கும் வகையில் தான் வடிவமைப்பார்களாம். உதாரணமாக அந்த முத்திரை முறைகளை பின்பற்றுவது, ஆசன முறைகளை பின்பற்றுவது, அது மட்டும் இல்லாமல் புத்தர் சிலைகளை வைக்கும் போது அந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி காந்த சக்தி அதிகமாக உள்ள இடத்தில் வைப்பது என பல்வேறுபட்ட பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றிணைச்சு தான் வடிவமைப்பார்களாம். அது மட்டுமின்றி புத்தருடைய ஆறா காலம் செல்ல செல்ல அந்த புத்தர் சிலைக்குள் நுழைகின்றது எனவும் பௌத்தர்கள் நம்புகின்றார்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் அறிவியல் பூர்வமாக இந்து தெய்வ வழிபாட்டு முறையுடன் தொடர்பு பட்டு தான் விளங்குகின்றது. இந்து தெய்வ வழிபாட்டு முறையில் விக்கிரகங்களை வைக்கும் போது கோபுரத்திற்கு கீழாக வைப்பது, அது மட்டுமின்றி அந்த ஆலயங்களை அமைக்கும் போது காந்த சக்தி அதிகமாக உள்ள இடத்தில் வைப்பது, வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைப்பது, இதெல்லாமே அந்த காந்த சக்தியுடன் பிரபஞ்ச ஆற்றலுடன் ஒன்றிணைக்கும் வகையிலான ஒரு விடயம்தான். போல பல சுவாரஸ்யமான ஆர்வமிக்க தகவல்களை தேடி அறிந்து அவற்றை விளக்குவதற்கும் Aarva guru channel தயாராக இருக்கின்றது. அதுவரைக்கும் எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.